அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளை யார் ஒருத்தங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாலும் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும், நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்துட்டு உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 10ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொதுவாக புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்களை அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. மேலும் விநாயகப் பெருமான் அவதரிச்ச கிழமைன்னு பார்க்கும்போது புதன்கிழமைங்கிறதுனால இது விநாயகப் பெருமான் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் கருதப்படுது. அதிர்ஷ்டவசமாக இன்னைக்கு நமக்கு மாலை நேரத்தில் சங்கடகர சதுர்த்தியும் வந்து வருதுங்க. இந்த பதிவில் சங்கடகர சதுர்த்தி சம்பந்தமாக நான் எதுவுமே வந்து சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா அது மாலை நேரம் தான் தொடங்குது அப்படிங்கிறதுனால அது குறித்த டீட்டெயில் நான் உங்களுக்கு மதிய வீடியோவில் வந்து சொல்கிறேன். இது இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மகா கந்த சஷ்டிக்கு 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க பாருங்கள். அதனுடைய முதல் நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் 48 நாட்கள் விரதம், 21 நாட்கள் விரதமெல்லாம் என்னைக்கு தொடங்கணும், எப்படி இருக்கணும் என்பது குறித்து தனி பதிவு போட்டிருந்தேன். அதில் ரிப்பீட்டாக வந்து இறப்பு தீட்டு இருக்கிறவங்க எந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கும் கூட நேற்றே வந்து ஒரு பதில் வீடியோ வந்து கொடுத்துருக்குறேன். இப்போது எந்த ஒரு விரதமும் இருக்க முடியாது, பூஜையும் செய்ய முடியாது, ஆனால் எங்களுக்கும் வந்து முருகப்பெருமானுடைய ஆசி வந்து கிடைக்கணும், நினைச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். 1000% நான் அடித்து சொல்கிறேங்க, அதை யார் ஒருத்தங்க ஃபாலோ பண்ணினாலும் கண்டிப்பாக அவங்களுடைய விருப்பம் நடக்கவே நடக்காதுன்னு நினச்சது கூட கண்டிப்பாக வந்து நடந்துடும் அப்படின்னே சொல்லலாம். நடக்கலைன்னா எனக்கு கமெண்ட்டில் திட்டுங்கன்னு கூட நான் வந்து தம்ப்நெயிலே கொடுத்துருப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து நான் நம்புகிறேன், உங்களுக்கும் அது வந்து பலன் கொடுக்கணும்னு நம்புகிறேன். சரிங்களா? இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து இன்றைக்கி இரவுக்குள்ளே அந்த ஒரு வரியை வந்து எழுத தொடங்க. அந்த வீடியோனுடைய முடிவில் ஒன்று சொல்லியிருந்தேன், இன்றைக்கி இன்னொரு சிறப்பு இருக்குது, அது குறித்து அடுத்த பதிவில் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அந்த விளக்கத்தை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுடைய மதத்தில் எப்படி மகாலட்சுமி தாயார் வந்து செல்வத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்கிறோம், அதே மாதிரி புத்த மதத்தில் கிரீன் தாரா அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா செல்வத்திற்கு அதிபதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க செல்வத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, எந்த உதவினாலும் அவங்கள தாராளமாக வந்து அழைக்கலாம். ஏன்னா நான் அந்த மாதிரி நிறைய முறை ட்ரை பண்ணியிருக்கிறேன், எனக்கு மிரக்கல்ஸ் எல்லாம் வந்து நடந்திருக்குது. சரிங்களா? அந்த கிரீன் தாராவுக்கு உரிய ஒரு நாளாகவும் இந்த நாளானது இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரீன் தாராவுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 517 அந்த எண் சேர்க்கை இன்றைய நாளில் நமக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமை புதன் பகவானுக்கு உரிய எண் 5. அடுத்தது 1ங்கிற எண் பார்த்திங்கன்னா இந்த தேதி 10, இதில் வர 1ஐயும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா 1ன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது 7 அப்படிங்கிறது இந்த வருஷமானது 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்கும். இப்படி 517 கிடைக்குது.
அது மட்டும் இல்லாமல் க்ரீன் தாராவுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது க்ரீன், ஏன்னா அவங்களுடைய பேர்லேயே அந்த க்ரீன் வருது, சரிங்களா? பணத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் தான் ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த க்ரீன் கலர் இந்த நாளில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புதன் பகவானுக்குரிய நாளாக இருக்குது இல்லையா, அவருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை. அப்போ பச்சை நிறம் இன்றைக்கி பர்ஃபெக்டாக வருது. 517ம் வந்து பர்ஃபெக்டாக வருது. எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த க்ரீன் தாராவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இவங்களை அழைச்சோம் அப்படிங்கும்போது அவங்க நம்மளுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கிட்டாங்கன்னா குறிப்பிட்ட சில அறிகுறிகள் வந்து தெரியும்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்ச அறிகுறிகளை மட்டும் சொல்கிறேன். பச்சை நிற பொருட்கள் வந்து கண்ணில் போடும். அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஏதாவது ஒரு இலை வந்து நம்மளுடைய கை மேலே விழுகலாம், மடியில் விழுகலாம், இல்லைன்னா நம்மளுடைய வீட்டு வாசலில் அந்த வீட்டு என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, நிலைவாசல் கதவில், அந்த மாதிரி வந்து இருக்கலாம். இல்லைன்னா பச்சை நிற வெட்டுக்கிளி, இல்லைன்னா கிளி வந்து நீங்கள் பார்க்கலாம். எனக்கு எந்த மாதிரி சைன் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மோர் சிலுப்பின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. சின்ன வயசில் கூட அதுக்கிட்ட குச்சியை கொடுத்து ஆற்றுல எத்தனை தண்ணி இருக்குன்னு சொல்லினா அது வந்து ஹைட்டு காட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பூச்சி. அது வந்து எங்களுடைய வீட்டில் அந்த நெட்டு போட்டிருப்போம். இத்தனைக்கும் டோரில் வந்துட்டு மஸ்கிட்டோ நெட் போட்டிருப்போம். அதுக்கு தாண்டி உள்ளே வந்து எனக்கு அந்த அறிகுறியை வந்து காட்டுச்சு. அப்போ தான் நான் அவங்கள நினச்ச ஒரு இக்கட்டான ஒரு பிரச்சனை எனக்கு இருக்குது, அது வந்து உடம்பு சம்மந்தப்பட்டது, அது வந்து சரியாகணும்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைன் வந்து காட்டியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் விட்டுட்டோம். எனக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதங்கள் தான் நடந்தது. அதாவது இந்த பச்சை கலரில் இருக்கிறத மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன், வேறு எந்த அறிகுறியும் எனக்கு வந்து தெரிஞ்சது கிடையாது. இந்த பச்சை நிறத்தில் இருக்கிற வெட்டுக்கிளி வந்து ஒரு முறை நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இந்த மோர் சிலிப்பு இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நான் பார்த்தேன். இந்த மாதிரி சைன் ஆனது உங்களுக்கும் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ உங்களை நீங்கள் அழைக்கணும் அப்படிங்கும்போது முதல்ல நம்ம மனசில் இருக்க வேண்டியது நம்பிக்கை. அடுத்ததாக வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை, சரிங்களா? குறிப்பாக பேசிக்கான கான்செப்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, பச்சை நிற பொருள் ஏதாவது கையில் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு பச்சை இலையோ இல்லை பச்சை பட்டாணியோ இல்லை க்ரீன் கிரம், அதாவது பச்சை பயிர் இருக்குது இல்லையா, அதையோ நம்ம கையில் வச்சுட்டு அழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்லைன்னா பச்சை நிற பேனாவை பயன்படுத்தி அவங்களுக்குரிய என்ன எழுதி அழைக்கும் போதும் சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? இதுதான் வந்து பேசிக்கு. வேறு இதுக்கு ரூல்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே இல்லை. இப்போ உங்களுக்கு உடனடியாக ஒரு பண தேவை இருக்குது, அது பூர்த்தி ஆகணும், இல்லை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கியிருக்கீங்க, அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணுங்கும் போது இவங்களை நீங்கள் தாராளமாக அழைக்கலாம். பீரியட்ஸ் எல்லாம் இதுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமென்னா அழைக்கலாம். அதே போல் நேரம் காலம்லாம் பார்க்க தேவையில்லை. இந்த ராகு காலம் யமகண்டம் எதுவுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை, சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த க்ரீன் கலரில் ஏதாவது பொருள் வச்சுட்டு கூப்பிட்டாலும் சரி, இல்லை பச்சை கலர் பேனாவை பயன்படுத்தினாலும் சரி, இப்போ பேனா பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது பேனாவை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு குறிப்பிட்ட விஷயம் நடக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இது எழுத போகிறோம், சரிங்களா? இப்போது அந்த இன்டென்ஷனை மைண்டில் செட் பண்ணிவிட்டு உங்களுடைய சுண்டு விரலுக்கு கீழே இந்த மணிக்கட்டு பகுதி கொஞ்சம் மேலே சந்திரமேடு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல க்ரீன் தாராவுக்குரிய 517ங்கிற நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. சரிங்களா? பச்சை நிற பேனா இல்லாதவங்க இப்போ பச்சை நிறத்தில் ஏதாவது ஒரு செடியினுடைய இலையவாவது பொறிச்சு வச்சுட்டு வேறு ஏதாவது ஒரு பேனா, அதாவது பிளாக்கை தவிர மற்ற கலர் ப்ளூவோ ரெட்டோ அதை பயன்படுத்தி இங்கே 517 அப்படின்னு வந்து எழுதிக்கலாம். இப்படி எதுவுமே கையில் வச்சுக்கல எழுதலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன், இந்த படத்தை மட்டும் பார்த்து இதை வந்துட்டு சொல்லுங்கள். இப்போ இவங்க தான் பார்த்தீங்கன்னா க்ரீன் தாரா, இவங்களுக்குரிய நம்பர் வந்து பாருங்கள் 517 கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க அந்த மந்திரா வந்துட்டு சொல்லுங்கள். ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா, ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா, ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிக்சர் நம்மளுடைய வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். அப்போவே இது நிறைய பேர்த்துக்கு வந்து அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கு. இப்போ இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க, கரெக்டாக உங்களுக்குரிய எண் வர நாள், அவங்களுக்குரிய நிறம் வரக்கூடிய நாளில் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுடைய வாழ்க்கையிலேயே வந்து அற்புதம் நிகழும். இப்போ இந்த பிக்சர் அப்படியே பார்த்துக்கிட்டு இந்த நம்பரையும் நீங்கள் சொல்லிட்டு இந்த மந்திராவையும் சொல்லுங்கள். எவ்வளவு முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. சரிங்களா? உங்களுக்கே வந்து போதும்னு சொல்லி தோணும். அந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எதுக்காக நீங்கள் அவங்கள அழைச்சிங்களோ அந்த விஷயமானது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் கொண்டு வாங்க. பணத்துக்காகங்கும்போது அந்த பணம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, நீங்கள் அந்த பணத்தை வச்சு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டீங்க, அந்த மாதிரி கொண்டு வாங்க. இல்லை வேறு ஏதாவது இக்கட்டான பிரச்சனையில் இருக்கீங்க, அப்போ அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். எல்லாமே வந்து நம்பிக்கையின் அடிப்படைப்படி தான் வேலை செய்யும். சரிங்களா? இப்போ இவங்களை அழைச்சிருக்கோம், நம்ம இந்த மாதிரி வந்து விசுவலைஸ் பண்ணி பார்த்துருக்கோம், இவங்க நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்துருவாங்க அப்படின்ட்டு நீங்கள் நம்பிட்டு அதன் பிறகு இதை நீங்கள் யோசிக்கவே வேணாம். அப்படி ஜஸ்ட் லீவ் it, அதை அப்படியே வந்து விட்டுருங்க. கண்டிப்பாக எனக்கு வந்த அறிகுறி மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஒன்று வந்து தெரியும். சரிங்களா? கண்டிப்பாக வந்து தெரியும். அவங்க உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. கண்டிப்பாக அவங்க வந்து அதை சால்வ் பண்ணுவாங்க. சரிங்களா? எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, பணம்லேருந்து மற்ற எதுக்காக இருந்தாலும், அதாவது குறிப்பாக பணம்ட்டு இல்லை, எதுக்கு வேணாலும் நம்ம எங்களை அழைக்கலாம், கண்டிப்பாக வந்து அவங்க நிறைவேற்றி தருவாங்க. மொத்தத்தில் இந்த படத்தை பார்த்து இன்றைக்கி நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் சரி, எவ்வளவு பணம் கேட்டாலும் சரி, கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அவசியம் பயன்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.